வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்தது ஒன்றுமே நடக்கவில்லை. இரட்டை இலை சின்னத்தை மீட்டெடுத்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் அந்த வழக்கானது தற்பொழுது டெல்லி உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் ஆவணங்களை கேட்டுள்ளது. அதாவது சுருக்கமாக நாம் இதை பார்க்கும் பொழுது, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஈரோடு கிழக்கு தொகுதி அப்பொழுது ஈ வி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் போட்டியிட்டார். அதற்கு எதிராக அதிமுகவினர்கள் போட்டியிடுவதற்கு நீதிமன்றத்தில் அனுமதி கேட்டனர். ஏன் நீதிமன்றத்தில் அனுமதி கேட்க வேண்டும்? ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக எனக்கு சொந்தமானது, இரட்டை இலை சின்னத்தை யாரும் பயன்படுத்தக்கூடாது, என்னை கட்சியிலிருந்து நீக்கியதற்கான விளக்கத்தை கூற வேண்டும் என்று ஒரு வழக்கு ஒன்றை போட்டிருந்தார். அப்பொழுது ஓபிஎஸ் அவர்களுக்கு வழக்கு நிலுவையில் இருந்த காரணத்தினால் இந்த இடைத்தேர்தலில் மட்டும்தான் இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பயன்படுத்த முடியும் என்று உச்சநீதிமன்றம் அனுமதி வழங்கியது. ஒரே ஒரு தேர்தலில் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும் என்று, பயன்படுத்த முடியும் என்று அனுமதி வழங்கியது. ஆனால் கடைசியில் அந்த தேர்தலிலும் அதிமுக தோல்வியடைந்தது. அதிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் புறக்கணித்து விட்டார். தற்பொழுது மீண்டும் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலையும் புறக்கணித்து விட்டார். இதற்கு காரணமே இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டதற்கு காரணம்தான். அதாவது வழக்கு முடியும் வரை அந்த சின்னத்தை ஓபிஎஸ்ஓ எடப்பாடியோ பயன்படுத்த முடியாது. ஆனால் வருகின்ற சட்டப்பேரவை தேர்தல் இன்னும் ஓராண்டுகள் தான் இருக்கக்கூடிய காரணத்தினால் எப்படியாவது இந்த வழக்கை தனக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும். அதற்கான வழிமுறைகளை எல்லாம் செய்து வந்த எடப்பாடி நேற்று ஒரே ஒரு கேள்விதான் நீதிபதிகள் கேட்டார்கள். உச்சநீதிமன்றம் உங்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை வழங்குவதற்கான ஆவணத்தை கொடுத்துள்ளதா? அதற்கான உறுதிமொழியை கொடுத்துள்ளதா? விசாரணையில் என்ன தெரிவித்தது? ஆவணத்தை கொடுங்கள் என்று கேட்டபொழுது திடுக்கிடும் தகவல்களை ஓபிஎஸ்ஸின் வழக்கறிஞர் கொடுத்துள்ளார். அதாவது நாம் இப்பொழுது சொன்னபடிதான் ஈரோடு கிழக்கு தொகுதியில் மட்டும்தான் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தப்படுமே தவிர மற்ற எந்த ஒரு தேர்தலிலும் பயன்படுத்தக்கூடாது என்பதற்கான ஆதாரத்தை கொடுத்திருப்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலையில் விழுந்த மிகப்பெரிய ஒரு இடியாக மாறிவிட்டது. எடப்பாடி சசிகலாவின் காலை பிடித்து அதிமுகவின் தலைவராக பொறுப்பேற்றதற்கு, தற்பொழுது சுயநலமாக இருந்ததற்கு நீதிமன்றமே தக்க பதிலடிகளை இரட்டை இலை சின்னம் மூலமாக வழங்கிவிட்டதாகவும், நேர்மை என்றைக்கும் கடைசி வரை வெல்லும், துரோகம் எப்பொழுதும் வெல்வது போல் தெரியும், ஆனால் கடைசி நேரத்தில் காலை வாரிவிட்டுவிடும். சசிகலாவிற்கு செய்த துரோகத்தினால் தற்பொழுது இரட்டை இலை சின்னத்தை சட்டப்பேரவைத் தேர்தலில் பயன்படுத்த முடியாத நிலைமைக்கு மாறிவிட்டது என்றும் அதிமுகவின் நிர்வாகிகள் கூறி வருவது சரியா தவறா என்பது.